சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். பிள்ளைகளை கடித்து குதறி கொடூரமாக கொல்வதால் நாய்களை கொடூர மிருகங்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும். அவைகளை பிடித்து காட்டில் விட வேண்டும். குறள்: கொலையிற் கொடியாரை வேந்துறுத்தல் பைங்கூழ் களை கட்டதொடு நேர். விளக்கவுரை: பிள்ளைகளை கடித்து குதறி கொடூரமாக கொன்று கொடிய கொலை செய்கின்ற நாய்களை உடனே பிடித்து காட்டில் விட்டு தண்டனை கொடுத்து பிள்ளைகளை காப்பது உழவன் களைகளை களைந்து பயிரை காப்பதற்கு சமம். செய்வன: பிள்ளைகளை தெருநாய்கள் கூட்டமாக கடித்து குதறி கொடூரமாக கொல்வதால் நாய்களை கொடூர மிருகங்கள் பட்டியலில் சேர்த்து நாய்களை தெருநாய்களை உடனே பிடித்து காட்டில் விட்டு பிள்ளைகளை அரசு காக்க வேண்டும். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.